இந்திய இரைப்பை குடல் எண்டோஸ்கோபி அறுவை சிகிச்சை நிபுணர்கள் சங்கத்தின் சார்பாக கோவையில் நடைபெற்ற கருத்தரங்கில் இந்தியா மட்டுமின்றி அண்டை நாடுகளில் இருந்தும் மருத்துவ நிபுணர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக சங்கத்தின் தலைவர் டாக்டர் தங்கவேலு கோவையில் தெரிவித்துள்ளார். இந்திய இரைப்பை குடல் எண்டோஸ்கோபி அறுவை சிகிச்சை நிபுணர்கள் சங்கம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு துவங்கப்பட்டு இந்தியா மட்டுமின்றி பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாள் உள்ளிட்ட நாடுகளில் இருந்தும் பத்தாயிரம் உறுப்பினர்களை கொண்டு செயல்பட்டு வருகிறது. இரைப்பை குடல் தொடர்பான சிகிச்சை, நவீன மாற்றங்கள் தொடர்பான கருத்தரங்கு மற்றும் ஆய்வு கட்டுரைகளை தொடர்ந்து நடத்தி வரும் இச்சங்கத்தின் இருபதாவது தேசிய அளவிலான கருத்தரங்கம் கோவை கொடிசியாவில் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை அஸ்வின் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இதில் இந்திய இரைப்பை குடல் எண்டோஸ்கோபி அறுவை சிகிச்சை நிபுணர்கள் சங்க தலைவர் டாக்டர் தங்கவேலு மற்றும் பொருளாளர் டாக்டர் மாதேஷ் ஆகியோர் பேசினர். வரும் பத்தாம் தேதி துவங்கி பனிரெண்டாம் தேதி வரை நடைபெற உள்ள இதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இளம் அறுவை சிகிச்சை மருத்துவர்கள் இந்தியா மற்றும் அண்டை நாடுகளில் இருந்தும் கலந்து கொள்ள உள்ளதாகவும், மேலும் இதில் அனுபவம் மற்றும் புகழ்மிக்க அறுவை சிகிச்சை பேராசிரியர்கள், நிபுணர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பயிற்சி அளிக்க உள்ளதாக தெரிவித்தனர். குறிப்பாக இரைப்பை குடல் அறுவை சிகிச்சையில் தற்போது உள்ள நவீன தொழில்நுட்பங்கள், அறுவை சிகிச்சைகள் குறித்து இளம் நிபுணர்களுக்கு நேரடி ஒளிபரப்பின் வாயிலாக காண்பிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தனர். கருத்தரங்கில் தேசிய மனநலம் மற்றும் நரம்பியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முன்னாள் இயக்குனர் பேராசிரியர் கங்காதரன், கே எம் சி எச் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் நல்லா பழனிசாமி, ஈசா அமைப்பின் தலைவர் சத்குரு ஜக்கி வாசுதேவ், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் கீதா லட்சுமி உள்ளிட்டோர் கலந்து கொள்ள உள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஐஏஜிஎஸ் அகில இந்திய லாப்ராஸ்கோபிக் மருத்துவ சங்கமானது உலகத்திலேயே மிகப்பெரிய லாப்ராஸ்கோபிக் அறுவை சங்கம், அறுவை சிகிச்சை சங்கம். இதில் ஆண்டுதோறும் வந்து நாம் வந்து ஒரு தேசிய மாநாடு ஒன்று நடத்துவோம். இந்த வருஷம் அந்த மாநாடு இருபதாவது மாநாடு கோவையில் நம்ம கொடிசியா வளாகத்தில் பத்து பதினொன்று பன்னெண்டு மூன்று நாட்களும் ஒன்பதாம் தேதி அதுக்கு முன்னாடி அறுவை சிகிச்சை விவரங்களும் அடங்கிய ஒரு மாநாடு இது. இதில் கிட்டத்தட்ட நாற்பது வெளிநாட்டு அறுவை சிகிச்சை நிபுணர்கள், லேப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை நிபுணர்கள் கலந்து கொள்கிறார்கள். இந்தியா பூரா இருந்து கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேற்பட்ட புகழ்வாய்ந்த லேப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்கிறாங்க.
இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்னன்னா, புதுசாக லேப்ராஸ்கோப்பில் அறிமுகமாகி இருக்கிற இந்த ரோபாட்டிக் அப்படிங்கிற அந்த அறுவை சிகிச்சை பற்றிய விவரங்களை நம்ம இளம் மருத்துவர்களுக்கும் அல்லது ஏற்கனவே இந்த அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருக்கிற மருத்துவர்களுக்கும் முழுவதுமாக விளக்கி சொல்வது. அதுக்காக அஞ்சு ரோபாட்டிக் சிஸ்டம் இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். புது புது விஷயங்களை இந்த அறுவை சிகிச்சை என்னென்ன டெவலப்மெண்ட் ஆகுதோ அதையெல்லாம் வந்து பல்வேறு நாட்டு நிபுணர்களுடன் கலந்து உரையாடி ஒரு நல்ல நிகழ்ச்சியாக இது அமையும். இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம நேஷ்னல் மெடிக்கல் கமிஷன் மற்றும் முன்னாள் இது நிமான்ஸ் தலைவர் கங்காதர் அவர்கள் வந்து டாக்டர் கங்காதர் அவர்கள் துவக்கி வை துவக்கி வைக்கிறார்கள், எல் நல்லா பழனிசாமி அவர்கள் தலைமையில். இதில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு பேருக்கு பயிற்சி முடிஞ்சு பட்டம் கொடுக்குறோம். அந்த பட்டமளிப்பில் நம்ம அக்ரி யூனிவர்சிட்டி விசி டாக்டர் கீதாலட்சுமி கலந்துக்கிறாங்க. ஒரு நாள் ஒரு ரெண்டு மணி நேரம் கருத்தரங்கில் மக்களின் மனநலம் உடல்நலம் பற்றிய கருத்தரங்கில் ஈசா ஃபவுண்டேஷன் மரியாதைக்குரிய ஜக்கி வாசுதேவ் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார்கள். அந்த லைவ் ஆப்ரேட்டிவ் செஷன் கிட்டத்தட்ட ஆறு ஆப்ரேஷன் தியேட்டர்லேருந்து மூ மூன்று நாட்களுக்கும் வந்து எல்லா துறைகளிலும் இருக்கிற ஒரு ரேர் ரேர் சர்ஜரிஸ்ன்னு சொல்கிறது அதையெல்லாம் வந்து மூணு நாள் அந்த அறுவை சிகிச்சையை இந்தியா முழுவதும் இருக்கிற நிபுணர்களெல்லாம் வந்து அறுவை சிகிச்சை செய்து டெமான்ஸ்ட்ரேட், அது நேரடியாக கொடிசியா வளாகத்துக்கு ஒளிபரப்பப்படும். இங்கே இருக்கிற இளம் மருத்துவர்கள் நேரடியாக அது பற்றிய கேள்வி பதில் நிகழ்ச்சியாக அது அமையும்.